மகாராஷ்டிராவில் ஆக்சிஜன் வாயு கசிவு உயிரிழப்பு இருபத்தி இரண்டாக அதிகரிப்பு. மகாராஷ்டிராவில் ஆக்சிஜன் வாயு கசிவால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை இருபத்தி இரண்டாக அதிகரித்துள்ளது. மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக் ஜாகிர் ஹுசேன் மருத்துவமனையில் டேங்கரிலிருந்து சிலிண்டருக்கு ஆக்சிஜன் மாற்றும் பணி நடைபெற்றது. அப்பொழுது வாயு கசிவு ஏற்பட்டு சம்பவ இடத்திலே பதினோரு பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் தற்பொழுது உயிரிழந்தோரின் எண்ணிக்கை இருபத்தி இரண்டாக அதிகரித்துள்ளது. இதுகுறித்து நாசிக் மாவட்ட ஆட்சியர் சூரஜ் மந்தாரே கூறுகையில், இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். தற்பொழுது வரை நோயாளிகள் ஆக்சிஜனை முறையாக பெறுகின்றனர் என தெரிவித்தார். மகாராஷ்டிரா சுகாதார அமைச்சர் ராஜேஷ் டோப் கூறுகையில், ஆக்சிஜன் வாயு கசிவை கட்டுப்படுத்த தீயணைப்புத்துறை வீரர்கள் போராடி வருவதாகவும் கசிவு தொடர்பாக விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் விசாரணை முடிந்ததும் நாங்கள் முழு தகவலை வெளியிடுவோம் எனவும் தெரிவித்தார். இதனிடையே மகாராஷ்டிரா உணவு மற்றும் மருந்து நிர்வாக அமைச்சர் டாக்டர் ராஜேந்திர ஷிங்கானை இந்த சம்பவம் துரதிருஷ்டவசமானது என்று குறிப்பிட்டார். மேலும் விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது என்றும் கூறினார். இதுகுறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தனது ட்விட்டர் பக்கத்தில், விபத்து செய்தியை கேட்டு மன உளைச்சலுக்கு ஆளானேன். இந்த சம்பவத்தில் தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்த குடும்பங்களை எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார்.
तिकडे गेलोच नाही, तिकडे नाही गेलो. नाही. ते एकमेकाला काहीतरी सिग्नल सोडून दिलं.